Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி மாவு யூஸ் பண்ணி சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது யார் வேணால் பண்ணிக்கலாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 3லேருந்து 5 நாள் வரைக்கும் நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அளவு எடுத்துக்கோங்க. நார்மல் அரிசி மாவு எடுத்துட்டாலே போதும், வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு மைதா மாவு, சேம் அதே அரிசி கப் மாவு எடுத்தோம் பார்த்திங்களா, அதில் கூடவே எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நமக்கு நார்மலாக கையாலேயே நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இது பிணைஞ்சு விடும்போது உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கம்மியாக வர மாதிரி தெரிஞ்சதுன்னா கூட இன்னும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து பட்டரை கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். பட்டர் ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாகவே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு நல்லா வந்து பிணைஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படலைன்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பாலையும் ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்ஸ், அதாவது குலோப் ஜாம் ஷேப்ஸ்க்கு வந்து நம்ம வந்து பிடிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் கூட பட்டர் கூட எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாகவே இது பண்ணிக்கோங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் தெரியும். நம்ம பட்டர் ஆட் பண்ணியிருந்தால் தான் இந்த சாஃப்ட்னஸ் நமக்கு வரும். இதில் வந்து ஒரு சின்ன ஷேப்பை எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குலோப் ஜாம் சைஸ்க்கு இந்த மாதிரி எடுத்துட்டாலே போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா ரவுண்டையும் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும் நம்ம. அதனால் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கூட நீங்கள் வறுக்கலாம். வந்து இதை ரொம்ப வறுக்கவும் கூடாது, கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப டார்க்காக வர அளவுக்கு வறுக்க வேணாம். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விடும்போது நமக்கு ஃபுல்லாகவே நல்லா வந்து வறுபடும். கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா வந்துடும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை எடுத்து வச்சிடுங்க. இதே மாதிரி எல்லா ரவுண்டையும் நீங்கள் போட்டு இதே கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டில் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம் வந்து துருவன வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த கப்பில் 1/4 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணுங்கள். தண்ணி ஆட் பண்ணிட்டு இது பாகு மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து 1/4 கப் ஆட் பண்ணாலே போதும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாகு ரெடி பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதனால் வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த மாதிரி தண்ணியை விட்டுட்டு இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பாகு கன்சிஸ்டன்சி ரொம்ப பாகு மாதிரி, இந்த அதிரச பாகு மாதிரி ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த லெவலுக்கு இருந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருண்டையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது உருண்டை உடையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் வந்து நல்லா தைரியமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த வறுத்த உருண்டையெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி அந்த பாகில் வந்து நல்லா சூடு இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்துடும். கொஞ்ச நேரம் நம்ம கிளறி விடும்போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரம் கிளறி விட்டோன்னே இந்த பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மாறிடும். இந்த ஸ்நாக்கோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கஜ்ரா ஷேப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸு. இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் ஏதாவது க்ளோஸ்டு கண்டெய்னரில் வச்சு நான் ரொம்ப கெட்டு போகாமல் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவும் டைம் எடுக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.